என்ன செய்ய வேண்டும் எடப்பாடி என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை வெளியிட என்னை அனுமதியுங்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எனக்கு பெருத்த மரியாதை உண்டு. நான் அந்த கட்சியை சார்ந்தவன் அல்ல. எந்த சூழ்நிலையிலும் எந்த அரசியல் கட்சியிலும் சிக்கிக்கொள்ள 70 வயது முடிந்த நான் விரும்பவில்லை. ஒரு கட்சிக்கு கொடி பிடிப்பதும் கோஷம் போடுவதும் என் வயதுக்கோ நான் வளர்ந்த முறைக்கோ நான் இந்த நாட்டுக்கு செய்திருக்கிற தியாகங்களுக்கோ முறையாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். என்னால் முடிந்த தியாகங்களை நான் ஒரு 5-6 முறை சிறை சென்று நிரூபித்து விட்டேன். நான் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதியாக என்னை நியமிக்காமல் போனதற்கு வெளிப்படையான காரணமே நான் இந்தியாவினுடைய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது மிசாவில் சிறையில் இருந்தேன் என்று எழுதியே வைத்திருக்கிறார்கள். வருத்தம் ஒன்றுமில்லை எனக்கு. அதில் கொஞ்ச காலம் இருந்தது, காலப்போக்கில் அது போய்விட்டது. எனவே என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். அன்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை நான் ஏன் ஆதரிக்கிறேன் என்பதற்கு 2 காரணங்கள். அதை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் வருகிறேன். ஒன்று, நீட்டு தேர்வு வேண்டாம் வேண்டாம், ஒழிக்கோம் ஒழிப்போம், ஒரு கையெழுத்தில் ஒழித்து விடுவோம் என்றெல்லாம் சொல்லி கூக்குரல்கள் பல்வேறு முனைகளிலிருந்து தொடர்ந்து எழுந்த அந்த சூழ்நிலையில் இந்தியாவில் எவனுமே செய்யாததை நீங்கள் செய்தீர்கள். ஒரு 7.5% ஏழை அல்லது அரசு பள்ளி மாணவர்களுக்காக கண்டுபிடித்து அந்த அரும் யோசனையை யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கலாம், இருக்கலாம், தவறல்ல. அதை செய்யக்கூடிய தைரியம் உங்களுக்கு மட்டுமே இருந்தது. இன்றைக்கு ஒரு குடிசையில் வசிக்கிற ஏழை தாய் தகப்பனின் மகன் மகள் ஒரு டாக்டர் கனவை நனவாக்குவதற்கு பயன்பட்டிருக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், இந்தியாவில் எவனுக்குமே தோன்றாத யுக்தி அது. என்னுடைய நன்றி. இரண்டாவது, இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியை வைத்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று முயன்றிருக்கிறீர்கள். தவறென்று நான் சொல்லவில்லை. பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு அரசாங்கங்கள் தொடர்ந்து இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான முன்னேற்றங்களை வைத்து மக்களை பாதுகாக்க முயற்சிக்கிறார்கள். குறிப்பாக பெண்களை இரவு நேரங்களில் பாதுகாக்க வேண்டிய பெரும் கடமை ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எல்லா அரசாங்கங்களுமே அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். அது காங்கிரஸ் அரசாங்கத்தில் ஆரம்பித்து திமுக அரசாங்கம், எம்ஜிஆர் அரசாங்கம், ஜெயலலிதா அரசாங்கம், உங்கள் அரசாங்கம், எல்லா அரசாங்கங்களும் தமிழ்நாட்டில் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மனமாற ஏற்றுக்கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆனால் காவலன் என்கிற ஒரு செயலியை அது காவல்துறை அதிகாரிகளால் தான் வடிவமைக்கப்பட்டது. உங்கள் ஆசியோடும் உங்கள் யோசனையோடும் உங்கள் பக்கபலத்தோடும் ஆதரவோடும். எந்த பெண் தனித்தே எங்கே மாட்டிக்கொண்டாலும் ஒரு சிறு மொபைலில் இருக்கிற பொத்தானை அமைக்கினால் அடுத்த நொடி எங்கே இருக்கிறீர்கள், என்ன வேண்டும், என்ன ஆபத்து என்று கேள்வி வருகிற நண்பர்களே, எனக்கு 2 முறை நான் தவறாக அந்த பொத்தான் எது என்று தெரியாத எனக்கு நான் அமைக்கிவிட்டேன். அடுத்த நொடி, Mrs Tamilmani, where are you, what's your problem, how can we help you? கொஞ்சம் வெட்கத்தோடு நான் சொன்னேன், நான் தவறி அமைக்கிவிட்டேன், நான் மிஸ்ஸஸ் தமிழ்மணி அல்ல, ஒரு ஆண், உங்கள் உதவிக்கு நன்றி என்று சொல்லியிருக்கிறேன். இது இவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பை பெண்களுக்கு உங்கள் ஆட்சி வழங்கியது. மற்றபடி உங்கள் கட்சியில் ஊழலே இல்லை என்று நான் சொன்னால் என்னை பார்த்து எல்லோரும் சிரிப்பார்கள். நீங்கள் ஒரு சராசரி அரசியல்வாதியினுடைய பலமும் பலகீனமும் உள்ள மனிதர், எனக்கு அதில் மாற்று கருத்தில்லை. நீங்கள் வாராது வந்த மாமணி என்று நான் எந்த காலத்திலும் சொன்னவர் அல்ல.
100 பேர் இருக்கிற போது அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அவசியம்தான் எழுகிறதே தவிர வேறொன்றும் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பின்னணியிலேதான் திரு எடப்பாடி அவர்களை இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளில் கொஞ்சம் பெட்டர் என்று நான் மனமாற ஆதரிக்கிறேன். திமுக ஆட்சி, திரு ஸ்டாலின் இந்த பதவியில் நான் அவரை பற்றி ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று பெருமையாக நான் அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று எவ்வளவு ஆசைப்பட்டாலும் அவர் எனக்கு அதுக்கான வாய்ப்பை கொடுக்கவில்லை. அவ்வளவுதான். நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லுவதுதான் எனக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும். சரி, எடப்பாடி என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் திரு எடப்பாடி அவர்களிடம் நான் நேரடியாக கொஞ்சம் கூட என் கருத்தை மறைக்காமல் 29 செப்டம்பர் மாலை நான் அவரை சந்தித்த போது அவருடைய சென்னை இல்லத்தில் சொல்லியிருக்கிறேன். ஜனவரி 13 மாலை 6 மணிக்கு அவருடைய நெடுஞ்சாலை நகர் சேலம் இல்லத்தில் ஒரு 15 நிமிடம் சந்தித்து பேசிக்கொண்டிருந்தேன். அப்போதும் 29 செப்டம்பரில் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக ஆழமாக, இப்போது ஒரே கூட்டம் இருந்த காரணத்தால் அவரை சந்திக்க ஒரு நூற்றுக்கணக்கில் பொறுப்பாளர்கள் காத்து கொண்டிருந்த காரணத்தால் விரிவாக பேச இயலாத சூழ்நிலையில் என் மனதில் பட்ட கருத்துக்களை அவரிடம் சொல்லியிருக்கிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாமகவுக்கு அவருடைய அந்த கட்சிக்கு பெரிய கொள்கை என்று ஒன்று இல்லை என்று நான் மிக தாழ்மையாக கருதுகிறேன். தன் மகனை திரு அன்புமணி ராமதாஸை ஒரு பதவியில் அமரச் செய்ய வேண்டும். அதுதான் நிறுவனர் ராமதாஸ் உடைய அபிலாஷை. ஒரு தந்தையின் அபிலாஷை, ஒரு தலைவனின் அபிலாஷையாக அது மாறக்கூடாது, லட்சியமாக அது மாறக்கூடாது. தமிழ்நாடு செய்த பாவம் அவ்வளவுதான்.
அந்த கட்சிக்கு பணமும் தேவை, தேர்தலை சந்திக்க சீட்டும் தேவை. 40 சீட்டில் 20 சீட்டு கொடுத்தால் கூட தவறில்லை, அவர்கள் கேட்கக்கூடும். அவர்களுக்கான அருகதை இருக்கிறதா என்பது வேறு. ஒரு மாண்டு போன தலைவனின் மனைவி 14 MP சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டு, அதுவும் இப்போதே இந்த 56 வேக்கன்சி தமிழ்நாட்டிலெல்லாம் வெளியே வந்திருக்கிறது, அதில் ஒன்று வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அம்மையாருக்கு ஒரு அசட்டு துணிச்சல் இருக்குமானால் திரு ராமதாஸ் அவர்கள் 40இல் 30 கேட்டால் கூட நான் தவறென்று சொல்ல மாட்டேன். ஒரு பொருள் தேவை என்பது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது. எனவே அதுவும் நான் தவறென்று சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நான் 2 தொலைக்காட்சிகளை இதை குறிப்பிட்டேன். திரு ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி என்று ஒன்று ஒரு 10% இருந்தால் கூட அவர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓடி போய் திரு எடப்பாடி பழனிசாமி கைகளை பற்றி கொண்டு நான் இருக்கிறேன் கூட என்று சொல்ல வேண்டும். காரணம், சட்டமன்ற தேர்தலிலே தென் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுப்போனதற்கு பெரும் காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி திரு ராமதாசருடைய கோரிக்கையை ஏற்று 20இலிருந்து இவர்களை வெளியே கொண்டு வந்து 10.5% வன்னியர்களுக்கு மட்டும் கொடுத்ததுதான். அதனால் பாதிக்கப்பட்ட அந்த தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் எதிர்த்து வாக்களித்தார்கள். எல்லோருக்கும் தெரிந்த, எல்லோரும் அறிந்த விஷயம். அப்படி ஒரு பெரும் நஷ்டத்தை தாங்கிக் கொண்ட திரு எடப்பாடி பழனிசாமிக்கு திரு ராமதாஸ் கடமைப்பட்டிருக்கிறார். ஆனால் ராமதாஸுக்கு அப்படியெல்லாம் நன்றி உணர்ச்சி எந்த காலத்திலும் இருந்ததில்லை. அன்றைக்கு என்ன கிடைக்கும் என்பது மட்டுமே அவருடைய அரசியல் போகட்டும். அதனால்தான் ஓஹோ என்று வளர்ந்த அந்த கட்சி இன்றைக்கு எதுவும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. அது அவருடைய பிரச்சனை. அவர்கள் அநேகமாக அதிமுகவோடு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. வந்தால் மகிழ்ச்சி.
இறந்துவிட்ட கேப்டனின் மனைவி பாவம், இன்னும் அவர் பேசக்கூட கற்றுக்கொள்ளவில்லை, புகட்டும். அவரால் தான் அரசியலில் திரு விஜயகாந்த் அழிந்து போனார். இந்த பதிவில் நான் காரணங்கள் சொல்ல விரும்பவில்லை. புரட்சி பாரதம் அது புரியாத பாரதம், அது ஏதோ சேர்ந்து விட்டது. எஸ்டிபிஐ சேர்ந்திருக்கிறது அதிமுகவில். இவர்களெல்லாம் அதிமுகவினுடைய இரட்டை இலைக்கு எந்த பெரிய ஆதாயம், பலன், ஒரு சக்தி கிடைக்கப் போவது இல்லை. சரத்குமார் நடிகர் அவர்கள் பாவம், எதையும் சாதிக்காத குமார், அவருக்கெல்லாம் பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை என்பதுதான் யதார்த்தம், நியாயம். அவர் சேரக்கூடும். மற்றபடி திமுக கூட்டணியில் இருக்கிற யாரும் இன்றைக்கு வரமாட்டார்கள். பாஜக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்கிற பயத்தில்தான் திரும்ப திரும்ப ஜன்னலை திறந்தார்கள், கதவை திறந்தார்கள். எதை திறந்தாலும் அவர்களுக்கு சாதகமான காற்று வீசவில்லை. அதில் திரு எடப்பாடியை நான் பாராட்டுகிறேன். எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களே, என்னை மன்னித்து விடுங்கள். தைரியமாக தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலை தோற்றுத்தான் போவீர்கள். நீங்கள் ஒரு 2-3 இடங்கள் ஜெயித்தால் கூட நான் மாலையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். யாரும் என் மீது கோபப்பட வேண்டாம். அரசியல் நிலைமையை நான் அலசி ஆராய்கிற போது தனிப்பட்ட உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து அதால் தாக்கப்படக்கூடாது. நான் காதலை பற்றி பேசுகிற போது ஒரு தனிமனித உணர்வுகளுக்கு முக்கியம் கொடுத்து கனவுகளுக்கு, இலட்சியங்களுக்கு அல்ல, அதை முத்தமிட்டு வாழ்த்தலாம். ஆனால் இது அரசியல், என்னை மன்னித்து விடுங்கள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த தேர்தலில் பெரிய தோல்வியை சந்திப்பது உங்களுக்கு நல்லது என்று நான் கருதுகிறேன். உங்கள் எதிர்காலத்துக்கு பெரிய அளவில் அது பயனளிக்கும் என்று நான் கருதுகிறேன். சட்டமன்ற தேர்தல் நான் புரிந்து கொண்டது சரியாக இருக்குமானால் 2026 வரை தள்ளி போகாது தமிழ்நாட்டுக்கு. ஒரு சின்ன கணக்கு சொல்லுகிறேன். மிக விரைவில் உங்களுக்கு இருந்த ஒரு எதிர்ப்பு கிட்டத்தட்ட முடிந்து போய்விட்டது. பாஜகவால் 15 முன்னாள் எம்எல்ஏக்கள் நடக்க முடியாதவர்கள், அவர்களாக உட்கார முடியாதவர்கள், உட்கார்ந்தால் யாராவது தூக்கிவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறவர்கள், இவர்களையெல்லாம் உங்கள் கட்சியிலிருந்து அழைத்து கொண்டு போய் சேர்த்து விட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கிற ஒரே ஒரு எம்எல்ஏ கூட, ஒரு ஒன்றிய செயலாளரை, ஒரு மாவட்ட செயலாளரை கூட பாஜக கவர்ந்து செல்ல முடியவில்லை. பிள்ளை பிடிக்கிறவன் செய்கிற முயற்சிகளையெல்லாம் செய்தால் கூட வெற்றி பெறவில்லை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலம், பாராட்டுகிறேன். ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அரிதாகவே இருக்கிறது என்று நான் கருதுகிறேன் பாராளுமன்ற தேர்தலில். இப்போது நீங்கள் தோற்பது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது என்று மிகுந்த தாழ்மையோடும் பணிவோடும் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். தங்கம் தென்னரசுக்கும் KKSSR ராமச்சந்திரனுக்கும் திரு துரைமுருகனுக்கும் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. துரைமுருகன் மூத்த அறிவுமிக்க ஒரு சாணக்கியமான அரசியல்வாதி. ஆனால் காசின் மீது அவருக்கு இருந்த வெறி அவரை காட்டி கொடுத்து விட்டது. ட்ரோன் வைத்து எந்தெந்த மணல் குவாரியிலிருந்து எவ்வளவு மண் வெளியே போயிருக்கிறது என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கணக்கெடுத்து விட்டது. எத்தனை லாரி வெளியே போயிருக்கிறது என்று அந்த ஒவ்வொரு லாரி ஒரு மணல் குவாரி உள்ளே போகிற போது அந்த நம்பரை குறிப்பிட வேண்டும். அங்கே இருக்கிற நுழைவு புத்தகத்தில் வெளியே வருகிற போது எவ்வளவு டன் ஏற்றிக்கொண்டு வெளியே போகிறது என்றும் எடுக்க வேண்டும். உள்ளே போகிற கணக்கு 400 லாரி என்றால் வெளியே வந்தது 48 லாரிகள் என்று உங்கள் புத்தகம் காண்பிக்கிறது. ஆனால் ஏற்றிக்கொண்டு போனதை ட்ரோன் மூலமாக எடுத்து விட்டார்கள் கணக்கு. ஒரு மிக மூத்த அதிகாரி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து விட்டார். அவருக்கு சம்மன் வழங்கிய போது தமிழ்நாடு அரசு செயலாளர், ஒரு மூத்த IAS அதிகாரி, அவரை ஃபோனில் அழைத்து, நீ எங்காவது உன் செல்ஃபோனை தூர எறிந்துவிட்டு ஓடி தப்பித்துக்கொள், போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காதே, மாட்டிக்கொள்வாய் என்று அறிவுரை சொன்னார் என்று அவர் பெயரையும் சொல்லி குறிப்பிட்டு விட்டார் புத்தகங்களில். அதாவது உரிய ஆவணங்களில் இவை பதிவு செய்யப்பட்டு அவர் கையெழுத்து போட்டிருக்கிறார். எனவே இவர்களுக்கு ஆபத்து வந்துவிடும். ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வரலாம். வருமானால் அவர்கள் பதவி போய்விடும். இவர்கள் பதவி போனால் ஒவ்வொருவருக்கும் 5 MLA 10 MLA இருக்கிறார்கள் ஆதரவாக. துரைமுருகனுக்கு அதை தாண்டி ஒரு பெரிய ஜாதியினுடைய பிரதிநிதி திமுக, அவர்களையெல்லாம் அமைச்சர்களாகவே சிறையில் வைக்க இயலாது. ஆட்சி அதுவாக கவிழ்ந்துவிடும். எனவே 24இல் வந்தால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். திரு எடப்பாடி அவர்களே, தமிழர்கள் என்றைக்கும் நான் அறிந்தவரை பாஜகவுக்கு சட்டமன்றத்துக்கு ஓட்டு அளிக்க மாட்டார்கள். ஒன்று திமுக அல்லது அண்ணா திமுக. சரி தவறு நான் அறியேன், தெரிய வேண்டிய அவசியமும் எனக்கில்லை. அந்த என்னுடைய கணிப்பின் அடிப்படையில், நான் கற்றதன் அடிப்படையில் பார்த்தால் அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான். கொஞ்சம் சாதுரியமாகவும் பொறுமையாகவும் நீங்கள் செயல்பட்டால் போதும். இந்த மைனாரிட்டி வர்க்கம் நீங்கள் பாஜகவோடு சேர்ந்திருந்து சில காரணங்களுக்காக இந்த முறை உங்களுக்கு எதிராக வாக்களித்து உங்களை தோற்கடித்து விடுமானால் மட்டுமே சட்டமன்றத்தில் உங்களோடு தோளோடு தோள் சேர்த்து நிற்பார்கள். உங்கள் ஆணையை ஏற்று செயல்படுவார்கள். அது உங்களுடைய மிகப்பெரிய பலமாக அமையும். நாளைய வெற்றிக்காக இன்றைய தோல்வியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் அவசியம் என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். திரு பழனிசாமி அவர்களே, என்னை மன்னித்து விடுங்கள். இன்றைய தோல்வி உங்களுடைய சட்டமன்ற முதலமைச்சர் வெற்றி எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.